நலன் குமாரசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அசோக் செல்வன், கருணாகரன் உட்பட பலர் நடித்து ஹிட்டான படம் சூது கவ்வும். 2013 வெளியான இந்த படத்தின் இரண்டாம் பாகம் இப்போது உருவாகியிருக்கிறது. திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் CV Kumar, Thangam cinemas, S Thangaraj இணைந்து தயாரித்துள்ளனர். இதில் மிர்ச்சி சிவாவாக சந்திரசேகர், MS Bhaskar, Harisha, Aruldas உட்பட பலர் நடித்துள்ளனர். SJ Arjun இயக்கியுள்ளார். சூது கவ்வும் 2 இன்று திரையரங்கில் வெளிவந்துள்ளது. முதல் பாகம் நடைபெறும் அதே யூனிவர்ஸில் தான் இந்த இரண்டாம் பாகமும் நடைபெறுகிறது. சூது கவ்வும் முதல் பாகத்தின் கிளைமாக்ஸில் கருணாகரன் அரசியலில் என்ட்ரி கொடுப்பார். தற்போது இந்த இரண்டாம் பாகத்தில் நிதி அமைச்சராக 3 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்து வருகிறார். ஊழல் செய்வதையே அரசியலாக வைத்திருக்கும் கருணாகரன் ஒரு கட்டத்தில் மாட்டிக்கொள்கிறார். இதற்கிடையே முதல் பாகத்தை விஜய் சேதுபதி கடத்தல் தொழில் செய்து வருவது போல் இரண்டாம் பாகத்தில் தனக்கென்று சில கொள்கை கோட்பாடுகளை கொண்டு மிர்ச்சி சிவா கடத்தல் தொழில் செய்து வருகிறார். அரசியல் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் நிதியமைச்சர் கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்த அதன் பின் என்ன நடக்கிறது? எதற்காக கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்துகிறார்? தனக்கு இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து கருணாகரன் விடுபட்டாரா என்பதுதான் படத்தின் மீதி கதை. முதல் பாகத்தில் வரும் பல காட்சிகளை அப்படியே இரண்டாம் பாகத்திலும் ரீகிரியேட் செய்துள்ளனர். அதனால் முதல் பாகம் ஏற்படுத்திய அந்த தாக்கம் இதில் துளியும் ஏற்படவில்லை. அரசியல் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்த அதன் பின் என்ன நடந்தது? எதற்காக கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்தினார்? தனக்கு ஏற்பட்ட சிக்கலில் இருந்த கருணாகரன் எப்படி வெளியே வந்தார் என்பதே படத்தின் மீதி கதை. கதாநாயகனாக வரும் மிர்ச்சி சிவா மற்றும் அவருடைய கேங்கில் இருக்கும் நபர்கள் செய்யும் நகைச்சுவை சில இடங்களில் நம்மை சிரிக்க வைத்தாலும் பல இடங்களில் நம் பொறுமையை சோதிக்க வைக்கிறது. அரசியல் குறித்து இடம் பெற்றிருந்த வசனங்கள் அதில் வந்த நகைச்சுவையை அழகாக வடிவமைத்து இருந்தார் இயக்குனர் SJ Arjun. ஆனால் கதாபாத்திரங்களை இன்னும் வலுவாக அமைத்திருந்தால் படம் இன்னும் கூட சிறப்பாக இருந்திருக்கும். திரைக்கதையும் ரசிக்கும்படியாக அமைந்திருக்கும். அரசியல் குறித்து இடம் பெற்றிருந்த வசனங்கள் அதில் வந்த முதல் பாகம் வெற்றி பெற காரணமே அதில் இருந்த புதுமை, பின்னணி இசை மற்றும் பாடல்கள் என்று கூறலாம். ஆனால் சூது கவ்வும் 2 படத்தில் பாடல்கள், பின்னணி இசை எதுவும் மனதை தொடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு இப்படத்தின் ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் கூட ஓகே ரகமாக தான் இருக்கிறது. கடத்தல், அரசியல், பணம் ஆகியவற்றை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் SJ Arjun. Comedy காட்சிகள் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. சூது கவ்வும் முதல் பாகத்துடன் இதை இணைத்து படமாக்கியிருக்கிறார்கள். ஆனால் சரியாக கனெக்ட் ஆகவில்லை. முதல் பாகம் அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாதது வருத்தம். நிகழ்கால அரசியல் காட்சிகள், வசனங்கள் வைத்திருப்பது படத்திற்கு பலம் சேர்த்திருக்கிறது. சூது கவ்வும் 1 திரைப்படத்தை பார்க்காதவர்கள் இந்த படத்தை ஒருமுறை பார்க்கலாம். முன்னதாக இந்த படத்தின் முன்னோட்டம் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இயக்குனர் ப. ரஞ்சித் வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் படக்குழுவினர் பெற்றுக்கொண்டனர். விழாவில் இயக்குனர் SJ Arjun பேசும்போது, நான் முண்டாசுப்பட்டி படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினேன். ப. ரஞ்சித், நலன் குமாரசாமி, கார்த்திக் சுப்புராஜ் ஆகியோரை பார்க்கும்போது எனக்குள் பயம் இருக்கும். அந்த பயம் தற்போது மீண்டும் வந்துவிட்டது.
இவர்கள் அனைவரையும் ஒன்றாக இங்கு பார்க்கிறேன். சூது கவ்வும் 2 படத்தை சிறப்பாகவே செய்திருக்கிறோம். இந்த படத்தை இயக்குனர் நலன் குமாரசாமி பார்த்துவிட்டு திட்டாமல் இருந்தாலே வெற்றி பெற்றதாகவே நினைக்கிறேன். இந்த படத்தில் நடித்த கருணாகரன், MS Bhaskar ஆகியோர் தங்களுக்கான கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்தனர். படத்தில் பணியாற்றிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்கினார்கள் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.